வா வாழப்பாடி தாலுக்கா முத்தம்பட்டி கிராமத்தில் முத்தம்பட்டி கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். அந்த முத்தம்பட்டி கிராமத்தில் மேற்கு முத்தம்பட்டியில் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தெற்க கரட்டு வரைக்கும் ஒரு பொதுப்பாதை போணுச்சு. அது நிலவியல் பாதையாக இருந்துச்சு. அது நிலவியல் பாதையாக அது சு அது பொது மயானத்துக்கும் சென்று போய்கிட்டு இருந்துச்சு. எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த பாதை ப கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த ராமதாஸுங்கிறவர்கிட்ட கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்டால் அவர் ஒரு சுமார் முப்பது அடி அகலமுள்ள பாதையை கொடுத்தாரு. கொடுக்கும்போது தான செட்டில்மெண்ட் எழுதி வைக்கிறாரு. அப்போ இப்போ இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் ரம்யா செந்தில் அவர் பேரில் எழுதுறாரு. அவர் பேரில் எழுதும்போது இந்த நிலவியல் பாதை ஏற்கனவே இருந்த பத்தடி பாதையும் இவர் எழுதிக்கிட்டார். இன்னும் இண்டிவிஜுவலாக இவரே எழுதி பெயர் மாற்றம் பண்ணிக்கிட்டார். வருவாய்த்துறை ஆவணங்கள்லேருந்து பெயர் மாற்றம் பண்ணிக்கிட்டார். அது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கோம். புகார் கொடுத்து பிடிஓ கிட்ட கொடுத்துருக்கோம். அவர் அந்த எங்களுக்கு வந்து அந்த பெயர் மாற்றம் பண்ணதை மா ரத்து பண்ணி பஞ்சாயத்து தலைவர் இது பிடிஓ கொடுக்கணும் அல்லது பஞ்சாயத்து தலைவருங்கிற முறையில் அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்படி அவர் இப்போ இந்த மாதிரி போர்ஜரி ரெக்கார்டு கிரியேட் பண்ணதுக்கு அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை தலையிட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். மேற்கு முத்தம்பட்டியிலேருந்து மேற்கு முத்தம்பட்டியில் தேசிய நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து தெற்க அந்த அஞ்சலாங்கோட்டம் கோயில் அந்த அந்த கரெக்ட் வரைக்கும் போகிற பொது பாதை இருந்துச்சு. பத்து அடி அகலமுள்ள நிலவியல் பாதைன்னு க கவர்மெண்ட் ரெக்கார்டில் இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ அது மயானத்துக்கும் போவாங்க, எல்லா பொது மயானத்துக்கும் போகுது, பொதுமக்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இந்த இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ரா டாக்டர் ராமதாஸுங்கிறவர்கிட்ட கொஞ்சம் இடம் கேட்டோம். அந்த இடத்துல வந்து அவர் முப்பது அடி சுமார் ஒரு முப்பது அடி அகலமுள்ள இடத்த கொடுத்தாரு. அந்த தடை அந்த அந்த முப்பது அடி எழுதி கொடுக்கும்போது பஞ்சாயத்து தலைவர் பேருக்கு தான செட்டில்மெண்ட் எழுதுனாரு. பஞ்சாயத்து தலைவர் தான செட்டில்மெண்ட் எழுதும்போது இந்த ஏற்கனவே இருந்த அந்த பத்து அடி நிலவியல் பாதையும் சேர்த்து இவர் பே பேர் பண்ணிக்கிட்டாரு. சேர்த்து பண்ணிக்கிட்டு வருவாய்த்துறை ஆவணங்கள்லையும் அவர் பேர் மாற்றம் பண்ணிக்கிட்டார். அந்த தான் இப்போ நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். வீடியோ இது வட்டார வளர்ச்சி அலுவலர்கிட்ட புகார் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுக்க சொல்லி. அதை ரத்து பண்ண சொல்லியும் கொடுத்துருக்கோம். அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்கோம்.
இல்லை, என்னன்னு பேர் வரணும், என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.
ஊர் பஞ்சாயத்து தலைவர்னு வரணும். ஆனால் பேர் ரம்யா செந்தில்னு போட்டு அவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாரு. அவராக பண்ணி இண்டிவிஜுவலாக பண்ணிக்கிட்டார். அந்த முப்பது அடி தடத்தை வந்து அவர் எழுதி கொடுக்குறாரு. ஆனால் இவர் வந்து ஏற்கனவே இருந்த நிலவியல் பாதை அரசு ஆவணங்களில் நிலவியல் பாதை இருக்குது, அதையும் சேர்த்து அந்த பத்து அடி சேர்த்து இவர் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டார். ரெக்கார்ட் பண்ணி அவர் பேரில் பெயர் மாற்றம் பண்ணிட்டார். இதில் வருவாய்த்துறையிலே பண்ணிட்டார்.
பேர் பட்டா பட்டாவை மாற்று.
இதில் அந்த பட்டா சிட்டா எல்லாத்துலேயும் மாற்றிக்கிட்டார். அவர் ரம்யா செந்தில்னு போட்டிருக்காரு.
என்ன பேர் போட்டிருக்காரு? ரம்யா. தலைவர்
முத்தம்பட்டி தலைவராக இருக்கார், பஞ்சாயத்து தலைவர், தற்போதைய பஞ்சாயத்து தலைவர்.
ஓகே.
ஊருக்காக கொடுத்த நிலம்.
ஒரு இரநூறு ஆண்டுகளாக அந்த தடம் வந்து அந்த மெயின் ரோட்டில் இருந்து அந்த புதுப்பாளையம் தாண்டி கரடு வரைக்கும் அந்த த பாதை வந்து இருக்கு இருந்தது.
நிலவியல் பாதை.
நில அது வந்து நிழல் பாதையாக மாற்றி இருக்குது. அதை வந்து இப்போது இருக்கிற தலைவர் வந்து அவர்கள் பேரில் எழுதி சிட்டா பட்டாலாம் அவர்கள் பேர் மாற்றி வச்சுருக்காங்க. இதை வந்து பிடிஓ பேரில் எழுதி வச்சு ப பஞ்சாயத்துக்கு சேர்த்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
சசி வருது, சசி இல்லை சார், சசி வருதா?
பழைய தடாமுதை வந்து இப்போ இருக்கிற ரம்யா செந்தில் வந்து அவங்க பேரில் எழுதியிருக்காங்க.
இல்லை சார், அது சார் ஒரு நிமிஷம். இது என்ன ஒன்றுன்னா, அந்த நிலத்தை கொடுக்கும்போது நான் செட்டில்மெண்ட் எழுதிருக்காங்க சார். அந்த பிரைவேட் பர்சன் வந்து பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுக்கும்போது ஒரு சில இடங்கள் எழுதிடுவாங்க. அந்த நான் செட்டில்மெண்ட்ல ஏற்கனவே இருந்த நிலக்கை பாதை பத்தடி சேர்த்து எழுதிக்கிறாங்க. இவர் எழுதி இவர் பேரில் எழுதி பட்டா மாற்றிட்டாங்க. இவர் பேரில் ரெவன்யூ ரெக்கார்டில் மாற்றிட்டாங்க. அதே நான் செட்டில்மெண்ட்டை இதையும் ஏற்றிக்கிறாங்க. நிலவியல் பாதையை
ஏற்கனவே இருக்கிற நிலவியல் பாதையே வந்து இவர் பேருக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கிறாரு
அது அது
என்ன காரணம்னா இப்போ வந்து இது வருவாய்த்துறையில் சம்மந்தமான ஆவணங்களை வந்து நம்ம செய்யும்போது உங்களுக்கு என்ன
தனிப்பட்ட முறையில்.
பென்சில்
மனு கொடுங்க.
பென்சில்
உங்கள் நியாயமான கோரிக்கை என்ன சொல்லுங்க, நான் செஞ்சு சொல்கிறேன்.
சுமதிங்கிறவங்க அந்த முப்பது அடி மட்டும் கொடுக்குறாங்க சார்.
இண்டிவிஜுவல் நேம் வைஸ் வந்து
உங்கள் கோரிக்கை என்னன்னாக்கா வந்து இப்போ ஊராட்சி மன்ற தலைவர் பேர் இருக்குது, அது வந்து அதான் தலைவர் பேரில் இருக்குது, தலைவர் தான் இருக்கணும் இல்லையா?
பேரில் இருக்கணும். ஆமாம், அவ்வளோதான்.
ஆ
இதில் வந்து
தனிப்பட்ட பர்சனல் பேர்ல இருக்குது.
நான் சொல்கிற பாயிண்ட்டு இப்போ நான் நான் இருக்கிறேன்னா கல்யாணகுமார் என் பேர் என் பேரில் இருக்கக்கூடாது, ஆணையாளர் இருக்கணும்.
ஆமாம்.
கரெக்டா?
ஆணையர்
பேர் மாற்றினா பிரச்சனை சால்வ்.
இல்லை சார், எங்களுக்கு அந்த இடத்துல என்ன டவுட்னா,
இல்லைங்க, எந்த யார் வேணாலும் சொல்லுங்க.
பிடிஓ பேரில் ஒரு சொத்தை பிடிஓ பேருக்கு மாத்திரம்னா அது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற நேமில் இருக்கணுமா, இல்லை உங்கள் கல்யாணகுமாருங்கிற பேரில் இருக்கணுமா?
இல்லை, பதவியினுடைய பெயரில் தான் இருக்கணும், மனிதருடைய பெயரில் இருக்கக்கூடாது.
பதவிங்கிற பேரில் தான் இருக்கணும். ஆ ஓகே சார். எங்களுக்கு வந்து இப்போ இது வந்து அவர்
அந்த பேர் இருந்தால் கூட பரவாயில்லைங்க சார். ரெவன்யூ ரெக்கார்டு ஏன் சார் மாத்துறாரு அவர் பேர்?
இல்லை, இதெல்லாம் அவங்க ரெவன்யூ நம்பாட்டம் கிடையாது.
இல்லை இல்லை, அவங்க மாத்துறாரு அந்த மாதிரி.
இல்லை,
இல்லைங்க, நான் சொல்கிறது இப்போ உனக்கு எனக்கு பிரச்சனையாக தான்.
ஏன்
வருவாய்த்துறை ஆவணங்கள் வந்து அவங்க செய்யறது, நம்ம ஊராட்சி ஒன்றியத்தில் இந்த ஆவணங்கள் எதுவுமே செய்யறது கிடையாது.
இல்லை, அவங்க செஞ்சாங்க,
ஒன்று, இது எல்லாமே வருவாய்த்துறை ஆவணத்தில் செஞ்சுருக்க இருக்கணும். புரியுங்களா? இப்போ நீங்கள் மனு
எங்களுக்கு என்னன்னா வருவாய்த்துறையில போய் அவர் மாற்றிருக்கிறாரு.
மாத்திருக்காரு. அதான் அதுதான் அதுதான் தப்புங்க,
அதை எங்களுக்கு வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக எங்களுக்கு மாற்றி கொடுங்கன்னு நாங்கள்
அந்த அந்த
சார், அதாவது இது
கேட்குறோம்.
அதுதான் தப்புங்க.
இது வருவாய்த்துறையில இப்படி பண்ணியிருக்காங்க, உங்க நாலேஜுக்கு சொல்றோம் சார்.
அதான் என்னன்னா, இல்லை நான் சொல்கிறது நிச்சயமாக இது வந்து பெயர் மாற்றம் சொல்லி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ஓகேங்களா?
இல்ல, பெயர் மாற்றம் பண்ணிட்டு சார். இந்த வருவாய்த்துறையில மாத்துறதுக்கு அவர் மேல நடவடிக்கை, கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும் சார். அதான் நீங்க ஃபார்வர்ட் பண்ணுங்க.
ரோடெல்லாம் எழுதுறதுக்கு தான் தலைவர் வந்திருக்காரு.
அவரோட காட்டில் இருக்கிற அந்த மாதிரி தான் எழுதி வச்சு.
ஏன் அது ஒரு
போட்டாப்ல.